வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம தமிழ் சினிமாவின் தனித்துவமான இயக்குனர், கதையாசிரியர், நடிகர் செல்வராகவன் அவர்களின் திரைப்பட பயணத்தை பார்க்கப் போகிறோம். அவருடைய படங்கள் எப்போதுமே உண்மையையும் உணர்ச்சியையும் காட்டும். அதனால்தான் அவருடைய திரைப்படங்களுக்கு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. அவர் இயக்கிய அனைத்து திரைப்படங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று, துள்ளுவதோ இளமை இரண்டாயிரத்து இரண்டு தமிழ். இரண்டு, காதல் கொண்டேன் இரண்டாயிரத்து மூன்று தமிழ். மூன்று, செவன்ஜி ரெயின்போ காலனி இரண்டாயிரத்து நான்கு தமிழ். நான்கு, செவன்ஜி பிருந்தாவன் காலனி இரண்டாயிரத்து நான்கு தெலுங்கு. ஐந்து, புதுப்பேட்டை இரண்டாயிரத்தொரு தமிழ். ஆறு, ஆடவாரி மாட்டலக்கு அர்த்தாலே வேருலே இரண்டாயிரத்தொழு தெலுங்கு. ஏழு, ஆயிரத்தில் ஒருவன் இரண்டாயிரத்து பத்து தமிழ். எட்டு, மயக்கம் என்ன இரண்டாயிரத்து பதினொன்று தமிழ். ஒன்பது, இரண்டாம் உலகம் இரண்டாயிரத்து பதிமூன்று தமிழ். பத்து, ஏன்ஜிகே இரண்டாயிரத்து பத்தொன்பது தமிழ். பதினொன்று, நெஞ்சம் மறப்பதில்லை இரண்டாயிரத்து இருபத்தொன்று தமிழ். பன்னிரண்டு, நானே வருவேன் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு தமிழ். பதிமூன்று, ஏழு ஜி ரெயின்போ காலனி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழ். பதினான்கு, மெண்டல் மனதில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தமிழ். இதுவே நம்ம செல்வராகவன் அவர்களின் திரைப்படப் பயணம். அவரது எந்த படம் உங்களுக்கு மிகவும் பிடிச்சது? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி.